கேங்ஸ்டர் கதைக்களத்தில் உருவாக இருக்கும் கார்த்தி 29 பார்க்கலாமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
டானாக்காரன் திரைப்படத்தை இயக்கி மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்ற ஒரு இயக்குனர் தான் தமிழ். இவர் தான் இப்போ கார்த்தி 29 திரைப்படத்தையும் இயக்க இருக்கிறாரு. இந்த திரைப்படமானது 2025ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரு ஒபிஷியலான தகவலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கடல் பின்னணியில் அமைந்திருக்கக்கூடிய கேங்ஸ்டர் பத்தின ஒரு த்ரில்லரான மையக்கரு உள்ளடக்கின ஒரு திரைப்படமாக வெளிவரும் அப்படின்னும், மேலும் இந்த திரைப்படத்துல வைகை புயல் வடிவேலு இணையதுக்கான சாத்தியங்கள் காணப்படுறதாகவும் இப்போ அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. எது எப்படியோ கார்த்தி 29ல மட்டும் வைகை புயல் இணைந்தார் அப்படின்னா இது ஒரு புதிய கோம்போவா தான் அமைந்திருக்கும். அதற்கான காரணம் இதனால் வரையில கார்த்தியும் வடிவேலுவும் இணைந்து திரைப்படங்கள் நடித்ததே இல்லை. சோ இந்த புதிய கோம்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.